Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆடிப்பெருக்கு அன்று புதுத்தாலி மாற்றுவது ஏன் தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். சங்க நூல்களில் பெண்கள் ஆற்றிற்கு விழா எடுத்தார்கள். ஆற்றை ஒரு கன்னி பெண்ணாக நினைத்து வணங்கினார்கள் என கூறப்படுகிறது. இதில் சப்த கன்னிகளுக்கான வழிபாடு என்பது அன்றைக்கு விசேஷமானது. ஆடிப்பெருக்கு அன்று பெருக்கெடுத்து ஓடி வரும் அந்த புது வெள்ளம், புது நீர் வரும்போது தாலியை மாற்றிக்கொள்ளுதல், கன்னி பெண்கள் மஞ்சள் கயிற்றை சுற்றி கொள்வது, நல்ல வரன் வேண்டும் என வேண்டிக் கொள்வது, சுமங்கலிகள் தீர்க்க சுமங்கலிகளாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்வார்கள். ஆடி பதினெட்டு பெருக்கிற்கு தனி சக்தி உண்டு. ஆடி மாதம் என்பது கடக மாதம். இந்த கடக ராசியில் புனர்பூசம், ஆயில்யம் என்ற மூன்று நட்சத்திரங்கள் இருக்கிறது. இந்த ஆடி பதினெட்டு அன்று பூசம் நட்சத்திரத்தை விட்டுவிட்டு ஆயில்யம் நட்சத்திரத்திற்கு சூரியன் மாறுவார். அந்த சனி நட்சத்திரத்தை விட்டுவிட்டு புதன் நட்சத்திரத்திற்கு சூரியன் வரும்போது அது ஒருவித புது சக்தியை கொடுக்கும். சிவகங்கையிலிருந்து காளையார் கோவில் செல்லும் வழியில் பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது கொல்லங்குடி. இங்குள்ள வெட்டுடையார் காளியம்மன் கோவிலில் ஆடிப்பெருக்கன்று அம்பாள் சன்னதி முழுவதுமே பூக்களால் நிரப்பி பூச்சொரிதல் விழா நடத்தப்படுகிறது. இங்கு தினமுமே காலையில் ஐயனார் மீதும் மாலையில் காளியம்மன் மீதும் சூரிய ஒளி விழுவது மிகவும் விசேஷமானதாக கருதப்படுகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.